அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்வம் எப்பேற்பட்ட மனிதரையும் ஒரு நேரத்தில் சந்தேகப்பட வச்சிரும், சந்தேக கண் கொண்டு பார்க்க வைத்திரும், சந்தேகத்தனமான கேள்விகளை அது கேட்க வைத்துவிடும். அந்த அளவுக்கு அது சோதனைக்குரியது. அதனால் தான் அல்லாஹு தாலா இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய குழந்தை செல்வங்களாக இருக்கட்டும், உங்களுடைய பொருளாதார செல்வங்களாக இருக்கட்டும், இவைகள் அனைத்தும் சோதனைகள் தான் என்று இறைவன் குறிப்பிடுவதனுடைய நோக்கமே அதுதான். அப்படி சந்தேகப்பட வைத்த ஒரு சம்பவத்தை உங்கள் முன்னால் நான் சொல்கிறேன். நபித்தோழர் அபு சைதினில் ஹுதரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. சஹீஹுல் புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் கிடைக்கப்பட்ட கண்டெடுக்கப்பட்ட அந்த பொருட்களை தோழர்களுக்கு மத்தியில் பங்கு வைத்து கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் பனு தமீம் கோத்திரத்தை சார்ந்த துல் ஹுவைசராங்கிற அந்த ஒரு நபர் வேகமாக வருகிறார். யா முஹம்மது யாதில், முகமதை நீங்கள் நீதமாக நடங்கள் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிர்ந்து போய்விட்டது. வயலக்க, உனக்கு நாசம் உண்டாகட்டும், நான் நீதமாக நடக்கலைன்னா வேற யார் யார் நீதமாக நடப்பா? நான் மட்டும் நீதமாக நடக்காமல் இருந்து கொண்டிருந்தேன் என்று சொன்னால் நீங்கள் என்றோ நீங்கள் அழிந்து போயிருப்பீர்கள், நாசமாக ஆகியிருப்பீர்கள் என்று சொன்னதுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், உடனே எனக்கு உத்தரவிடுங்கள், இந்த வாளால் அவனுடைய தலையை நான் கொய்து விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், யா உமர், உமரை வெற்று. அவங்க எப்பொழுதுமே அவங்களுடைய மனசில் ஒரு எண்ணம் உண்டு, உமர், நீங்கள் தொழக்கூடிய அந்த தொழுகைகள், நீங்கள் வைக்கக்கூடிய அந்த நோன்புகள், நீங்கள் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அவர்கள் செய்வதை காட்டிலும் மிக அற்பமானதாகவே உங்களுடைய வணக்க வழிபாடுகளை அவர்கள் எப்பொழுதும் கருதக்கூடிய மக்கள், எப்பொழுதும் அந்த மேலண்டமான அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதனால் அவங்கள விற்று இவர்கள் நிறைய நபர்கள் குர்ஆன் ஓதுவார்கள், குர்ஆன் ஷெரீஃபை நன்றாக படிப்பார்கள். ஆனால் அவர்களுடைய இதயத்தில் அந்த குர்ஆன் ஷெரீஃபினுடைய வசனங்கள் இறங்காது. தொண்டக்குழியோடு அது தொண்டக்குழியை கூட தாண்டி இறங்காது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வில்லிலிருந்து ஒரு அம்பு எவ்வாறு வெளியே வேகமாக கிளம்புகிறதோ அதுபோல இது போன்றுண்டான அந்த சந்தேக எண்ணங்களால், சந்தேக சிந்தனையினால், சந்தேகத்தனமான நடத்தைகளால் இஸ்லாத்தை விட்டு அம்பை போல வேகமாக வெளியேறி கொண்டே இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல சொல்லி தருவாங்க. உண்மையிலே நபி அவர்களை விட நீதமான்கள் யாருமே கிடையாது. உண்மையில் ஒரு செல்வம் ஒரு மனுஷனை எந்த ஒரு எல்லைக்கும் கொண்டு செல்லும் என்பதற்கு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு இது.